எனக்கு தலைமை கழகத்தின் சார்பில் தமிழின காவலர் டாக்டர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகிற பதினேழாம் தேதி பேராசிரியர் விருது வழங்க இருக்கிறார். நான் இயக்கத்தில் என்னை ஈடுபடுத்தி கொண்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகால உழைப்புக்கு இதுவரை பல நல்ல அமைப்புகள் எனக்கு கிடைத்திருந்தாலும், பதவிகள் நான் பெற்றிருந்தாலும், அதையெல்லாம் விட இந்த பேராசிரியர் விருது எனக்கு கிடைத்தமையை எண்ணி நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கலைஞர் பெயரை சொல்லி உச்சரித்து தான் கழகத்திற்குள் நுழைந்தேன். கழகம்தான் கலைஞர், கலைஞர் தான் கழகம் என்று கழக பணியாற்றி வந்தேன். இப்போது தளபதி தான் கழகம், கழகம்தான் தளபதி என்று சொல்கின்ற அளவுக்கு அவர் பின்னாலே அணிவகுத்து நிற்கிறேன். தொடர்ந்து திமுக கழகம் வளர வளர நானும் வளர்ந்திருக்கிறேன் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இப்போது ஐயா சின்னவர் udhayanidhi ஸ்டாலின் அவர்களுடைய தொடர்பும் எனக்கு கிடைத்த கிடைத்தமைக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சுருக்கமாக சொன்னால், தமிழ்நாட்டை ஆள, இந்த இயக்கத்தை வழிநடத்த கலைஞர் குடும்பம்தான் சாலச் சிறந்தது என்பது இந்த எளியவனின் கருத்து. கலைஞர், ஐயா ஸ்டாலின், ஐயா udhayanidhi ஸ்டாலின், இதற்கு பின்னாலே அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் வர வேண்டும் என்பது என்னுடைய தாழ்வான் தாழ்மையான கருத்து. அது நடக்கும் என்ற நம்பிக்கை என்னை போன்ற தொண்டர்களுக்கும் இருக்கிறது. அப்படி வளர்த்தெடுத்த இந்த தியாகத்தின் திருவுருவங்களாக இருக்கக்கூடிய ஐயா தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய பரிந்துரையின் பேரில் எனக்கு இந்த விருது கிடைத்திருக்கிறது. அதுவும் பேராசிரியர் பெயரால் எனக்கு இந்த விருது கிடைத்தமைக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பேராசிரியர் அவர்கள் இயக்கம் காப்பதிலும் சரி, இயக்க தொண்டர்களை காப்பதிலும் சரி, கண்ணுங்கருத்துமாக இருந்து கழக கண்மணிகளை வளர்த்தெடுத்தவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு சாதாரண தொண்டன் நான். எனக்கு பார்க்கின்ற நேரமெல்லாம் இந்த இயக்கம் எல்ஐசி போன்றது, இன்றில்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் ஒரு நல்ல பதவி உனக்கு கிடைக்கும். தொண்ணூத்தைந்து வயதில் கூட பதவிகள் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். சங்கர்லிங்கம் எம்பி ஆனார், அக்கினிராஜ் எம்பி ஆனார், காவேரி மணியம் எம்பி ஆனார். ஆக வயது முதிர்ந்தவர்களுக்கெல்லாம் பதவி தருகின்ற இயக்கம் இந்த இயக்கம். ஆக அந்த அவர்கள் அந்த அளவுக்கு வாழுகின்ற வயது வரை வாழ்ந்தார்களே, அது தன் எப்படி இந்த கட்சியை வளர்ப்பதற்கு நீ முனைப்பு காட்டுகிறாயோ அதுபோல உன்னையும் கவனித்துக் கொள்வதில் கவனமாக இருந்தால்தான் இந்த கட்சி நாளை உனக்கு ஒரு பதவி கொடுக்கின்ற போது நீ மனிதனாக உலா வருவதற்கு நீ உன்னையும் சேர்த்து கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து என்று பல முறை சொல்லியிருக்கிறார்கள் ஐயா பேராசிரியர் அவர்கள். அதோடு மட்டுமில்லை, பேராசிரியர் அவர்கள் ரோடு இருந்து கழகப்பணி ஆற்றுகின்ற வாய்ப்பும் எனக்கு கிடைத்திருக்கிறது. இன்று நம்முடைய தமிழின காவலர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள், இந்த எளியவன் நான் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக இருந்த காலத்திலிருந்து அவரோடு நெருங்கி பழகுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக நின்று இரண்டு முறை வெற்றி பெற்று மூன்றாவது முறை நானூற்றி அறுபது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தேன். தொடர்ந்து கழகப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். என் குடும்பத்தில் நடந்த அனைத்து நல்ல காரியங்களும் அவர்தான் தலைமையேற்று நடத்தியிருக்கிறார். என்னுடைய மகள் திருமணமானாலும் சரி, என்னுடைய மகன் திருமணமானாலும் சரி, எங்கள் குடும்பத்தில் நடக்கிற நல்ல காரியங்களுக்கெல்லாம் ஐயா தளபதி அவர்கள் தலைமையேற்று நடத்தியிருக்கிறார்கள். என் பேர பிள்ளைகளுக்கு அவர் பெயர் வைத்து மகிழ்ந்திருக்கிறார். ஒரு பே என்னுடைய பேத்தி என் மகள் பிள்ளைக்கு செந்தாமரை என்றும், என் மகன் பிள்ளைக்கு வெற்றி செல்வி என்றும் இன்னொரு மகளுக்கு உதய உதயா என்றும் பெயர் சூட்டி எங்கள் குடும்பத்தில் என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் அவரிடம் அவரிடம் சென்று நாங்கள் ஆசி பெறுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இப்போது என்னுடைய அன்பு மகன் விபிஆர் இளம்பனுடைய மகள் வெற்றி செல்வி என்று ஒரு பெயர் வைத்து இன்றைக்கு அதுவும் அவரால் தான் பெயர் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. வெற்றி செல்வி என்பது எங்கள் ஐயா பேராசிரியருடைய மனைவியின் பெயர். அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதனால் இந்த பேராசிரியர் விருது பெறுகின்ற போது அதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆக இந்த இயக்கத்திற்காக உழைத்த ஒரு சாதாரண தொண்டன், ஒரு எளிய தொண்டன், இதுவரை கழகம் இது இதுவரை இந்த இயக்கத்திற்கு என்னை நான் கடுமையாக உழைத்திருக்கிறேன். பதினெட்டு முறை சிறை சென்றிருக்கிறேன். கிட்டத்தட்ட நான் கழகத்தின் பேச்சாளராக வலம் வந்து தமிழ்நாடு முழுவதற்கு கூடிய அனைத்து கிராமங்களுக்கும் சென்று நான் பேசியிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலிருந்து இளைஞரணி பொறுப்புக்கு வந்திருக்கிறேன். பல்வேறு காலகட்டங்களில் நான் கழக பேச்சாளராக இப்பவும் இருக்கிறேன். தலை தலைமை கழக பேச்சாளராகவும் இருந்து கொண்டிருக்கிறேன். ஒரு ஐம்பத்தேழு ஆண்டு காலம் இந்த கழகத்தில் ஒரே க ஒரே கொடி, ஒரே சின்னம், ஒரே இயக்கம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு மிகவும் பெருமை இந்த பதவி எனக்கு தந்தது. ஆக இந்த பதவியை தந்த இந்த இயக்கத்திற்கும் இந்த பதவியை தந்த இந்த தலைமைக்கும் தொடர்ந்து நன்றியுள்ளவனாக, விசுவாசம் உள்ளமாக, இன்னும் கூட சொன்னால் என் சுவாசம் நிற்கின்ற வரை விசுவாச ஊழியனாக பணிபுரிவேன் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனக்கு இந்த பதவி தந்தமைக்காக, இந்த விருது தந்தமைக்காக தலைமைக்கு என்னுடைய நன்றி அறிதலையும் தளபதி அவருடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெரியார் அண்ணா கலைஞர் இவரின் வழியில் இயங்கும் இந்த கழகம் dravida munnetra kazhagam.